அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாளை ஜுமாவுடைய ஃபஜருடைய நேரத்திலிருந்து லுஹாவுடைய நேரத்திற்குள் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் ஜுமாவுடைய நாள் என்பது மிகவும் பரக்கத்தான ஒரு நாள். அந்த நாளினுடைய பரக்கத் எந்த நேரத்தில் தொடங்குது அப்படின்னா ஜுமாவுடைய ஃபஜர்லேருந்தே நமக்கு தொடங்கிடுது. ஃபஜர்லேருந்தே பரக்கத்தான வானவர்களை அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு இறங்க செய்கிறான். அவங்க தேவைப்படுறவங்களுக்கு பரக்கத்தை கொண்டு வந்து தர்றாங்க. இன்னும் சின்ன சின்ன இந்த மாதிரி அமல்களை செய்யக்கூடியவங்களுக்கும் கூடுதலான பரக்கத்தை அவங்க கொடுத்துட்டு போவாங்க. அதனால் எல்லா நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதில் நாளை ஜுமாவுடைய ஃபஜர்லேருந்தே நீங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்ய தொடங்கிருங்க. அல்ல நீங்கள் நேரம் தவறி தான் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா லுஹாவுடைய நேரத்திலையாவது, அதாவது காலை பதினோரு மணிக்குள்ளேயாவது இந்த ஒரு திக்ரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வெறும் நாலு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு காலை பொழுதுலையே நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா அது இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இன்னும் நல்ல விதியை உங்களுக்கு தொடங்கி வைக்கும். இன்னும் பரக்கத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு செல்வம் பொழியணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளையும் நம்ம நல்ல நேரமாக மாற்றிக்கணும், கெட்ட நேரமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா தான் எல்லாத்தையும் நாடுறான். ஆனால் நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாளை நம்ம சந்தோஷமான நாளாக மாற்றிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு பரக்கத்தான ஒரு அமலை செய்கிறீங்க, ஒரு சின்ன அமலை அல்லாஹ்வினுடைய உதவியை தேடி அல்லாஹ்வினுடைய உதவியை நாடி செய்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதை அல்லாஹ் தஆலா கவனிச்சுட்டு தான் இருக்கான். அதற்கு கண்டிப்பாக பலன் உண்டு. துவாக்கள் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு மூன்று விதமான பலன் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது உடனே கிடைக்கும். அப்போ நம்ம கேட்டோம் அப்படின்னா கிடைக்குது இல்லையா? ரெண்டாவது மறுமையில் கிடைக்கும். மூணாவது நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை அது தடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதில் உறுதியாக ஏதாவது ஒன்று கிடைக்கும். அப்போ நம்ம விரும்புகிறதே கிடைச்சிருச்சு அப்படின்னா, நமக்கு பிடிக்காதது முதல்ல தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னாலும் நமக்கு சந்தோஷம்தான், அல்லது மறுமையில் கிடைச்சாலும் சந்தோஷம்தான். அப்போ நம்ம ஒரு சின்ன அமலை செஞ்சோம் அப்படின்னா அந்த நாள் நமக்கு அதிர்ஷ்டமான நாளாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதுலேயே உங்களால் முடிஞ்ச அளவு கூடுதலான அமல்களை நீங்கள் செய்யுங்க. எல்லா நாளையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தான ஒரு நாளாக மாற்றி வச்சுருப்பான். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாகவும் மாற்றுவான். அதுலேயும் ஒவ்வொரு ஜுமாவுடைய காலையிலையும் நம்ம அதிகமான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி நம்ம கூடுதலான ஒரு அமல் செய்கிறோம், அதுலேயும் சிறந்த அமலை செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரு உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் யா ஹையூ யா கையூமு யா அல்லாஹு சமது வபிதாத்தி பிஸ்மில்லாஹி வசிர்ரில் ஹம்து லில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி முஹம்மது ரசூலுல்லா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல் இதில் இருக்குது. இன்னும் பிஸ்மில்லாங்கிற ஒரு பெரிய மந்திரமும் இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த தக்பீர் இதில் இருக்குது. இன்னும் நபி மீது செலவாத்து சொல்லக்கூடிய ஒரு குட்டி செலவாத்தும் இதில் இருக்குது. ஒரு குட்டி களிமாவும் இதில் இருக்குது. சுபஹானல்லாஹ், சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் ஓராயிரம் நன்மைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, அல்லாஹுவே தேவைகள் அற்றவனே, வல்லமையான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு கேட்கிறேன். இன்னும் புகழனைத்தும் ரகசியமான அல்லாஹ்விற்கே உரியது. இன்னும் புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. முஹம்மது ரசூலுல்லாஹ் திருத்தூதராக இருக்கின்றார்கள், அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. சிறந்த ஒரு திக்ரா இருக்குது. இதில் யா ஹய்யு யா கய்யூம் இருக்குது. அல்லாஹு சமத் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர்கள் இதில் இருக்குது. இந்த மூன்று பெயர்கள் தான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த திக்ரை வெறும் நாலு முறை நீங்கள் காலையில் நீங்கள் ஓதிடுங்க. அல்லது பதினோரு மணிக்குள்ளேயாவது நீங்கள் லுஹாவை முடிச்சுட்டு இந்த திக்ரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்துக்கோங்க. இந்த வாரம் முழுவதும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் வாய்ந்த வாரமாக மாற்றி வச்சுருப்பான். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது மட்டும்தான் நடக்கும், உங்களுக்கு பிடிக்காதது எதுவுமே நிகழாது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும், அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எனக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்காத அப்படின்னு நம்ம எப்போதுமே கேட்டுக்கணும். எனக்கு மனசுக்கு பிடிச்சது மட்டுமே நடக்கணும் யா அல்லாஹ்னு நீங்கள் எப்போதுமே உங்களுடைய துவாவில் கேட்டுக்கோங்க. இன்னும் உங்களுடைய மனசுக்கு பிடிக்காத எதுவுமே நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு துவாவையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் தஆலா ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அங்கீகரித்தா கூட கண்டிப்பாக அது நமக்கு கபூலாகும். நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப சந்தோஷமான ஒரு அடியாராக வாழ முடியும். இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் அதிக அளவு அமல் செய்யுங்க. அதற்கான நற்பலன் நமக்கு இந்த உலகத்தில் உடனுக்குடன் நமக்கு கிடைக்கும். நாளைக்கு இந்த ஒரு அமலை மட்டும் முடிச்சு பாருங்கள். நாளை ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள உங்களுக்கு நிறைய நற்செய்திகளை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து தருவான். நீங்கள் விரும்புகிற விஷயம், காத்து கொண்டிருந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் செல்வம் உங்கள் கை மேலே வந்து விழும், பணம் பரக்கத்தான் வரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.